Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev.Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. எசேக்கியேல் 2வது அதிகாரம் 6வது வசனம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு, அவர்கள் கலக வீட்டார். எவ்வளவு ஒரு அருமையான வசனம். யாருக்காவது எந்த காரியத்துக்காகவும் உங்களை ஏமாத்திட்டவங்களை, உங்களுக்கு துரோகம் செய்தவங்களை, உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு தராம இருக்கிறவங்களுக்கு, உங்களை திட்டுறவங்களுக்கு, உங்க மேல தப்பான காரியங்களை பேசுறவங்களுக்கு பயப்படாதீங்க. கர்த்தர்ட்ட கொடுங்க. அவர்கள் கலக வீட்டார், அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா கர்த்தர் நமக்கு என்ன சொல்ற, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும், அவங்க வார்த்தைக்கு கூட பயப்படுவாதுங்க. அவங்க 1000 பொய் சாட்சிகளை உங்க மேல சொன்னா கூட நீங்க அவங்க வார்த்தைக்கு கூட பயப்படாதீங்க. அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு, அவர்கள் கலக விட்டார். அவங்க முகத்தை பார்த்து கூட ஐயோ வந்துட்டாங்களேன்னு சொல்லி பயப்படாதீங்க, அவங்க கலக விட்டார். இதை வைத்து, இந்த வாக்குத்தத்தை வைத்து இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்முடைய கரங்களிலே எல்லாவற்றையும் கொடுக்கிறோம் ஐயா. அந்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளில யாரெல்லாம் பயந்து கொண்டு ஆண்டவரே, யாரெல்லாம் ஆண்டவரே இயேசு சுவாமி இந்த கலக வீட்டாரை பார்த்து ஆண்டவரே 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 பயந்து கொண்டிருக்கிறாங்களோ எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறோம் ஐயா. தங்களுடைய பண கஷ்டத்துல, தங்களுடைய ஆண்டவரே பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து இருக்கிறவங்க, சொத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இருக்கிறவங்க, ஆண்டவரே இயேசு சுவாமி தங்க பொருட்களை கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. அதே மாதிரி ஆண்டவரே வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. எந்தெந்த இந்த ஏமாற்றமான உலகத்துல இயேசு சுவாமி நாங்க வாழும் போதப்பா ஆண்டவரே நீங்க அவங்களுக்கு ஆண்டவரே எங்களுக்கு நீ சொல்ற ஒரு வார்த்தை, அவங்களுக்கு நீ பயப்பட வேண்டாம், அவங்கள முகத்துக்கு கூட நீ அவங்கள முகத்தை பார்த்து கலங்காமல் இரு என்று சொன்னதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நேரத்துல ஐயா அப்படிப்பட்ட ஒவ்வொரு உள்ளங்களையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்கப்பா. எதை பார்த்தும் நாங்க பயப்படாதபடி உம்மை நோக்கி பார்த்து பயந்து நாங்க கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த நேரத்துல இயேசு சுவாமி ஆண்டவரே எல்லா படிக்கிற பிள்ளைகளுக்கும் ஞானத்தை தாங்க ஆண்டவரே. அதே மாதிரி தனிமையால் இருக்கிறவங்களுக்கு ஆண்டவரே பலத்தை தாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்கு சுகத்தை தாங்க ஆண்டவரே. இயேசு சுவாமி ஊழியக்காரர்களுக்கு மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறேன். நீங்க கூட இருந்து அவங்களை வழி நடத்துங்க இயேசு சுவாமி ஆண்டவரே. அதே மாதிரி அப்பா முதியோர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. நீர் பக்க பலமாக இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பரலோகத்தின் தகப்பனே, இந்த அருமையான நாளில அநேக ஆசீர்வாதங்களை நாங்கள் அனுபவிக்கிறோம் அப்பா. பயந்து கொண்டு நாங்கள் வாழாதபடி ஐயா, கலக வீட்டாரை பார்த்து நாங்கள் பயந்து வாழாதபடி எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா காரியங்களையும் ஆண்டவரே உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி நீங்க பார்த்து கொள்வீராக. விரோதமாய் நடக்கிற ஒவ்வொரு நபர்களையும் ஆண்டவரை நீர் அடக்கி போட வேண்டுமா ஜெபிக்கிற இந்த நாளிலே உங்க சமாதானத்தை மட்டுமே நாங்கள் உணர எங்களுக்கு உதவி செய்வீராக. தூர தேசத்துல ஆண்டவரே, இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, படிக்கிற பிள்ளைகளுக்காக, விசாக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக, பிஆருக்காக காத்து கொண்டிருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்கப்பா. நீரே சமாதானமான தேவனாயிருந்து அவங்களோடு கூட இருந்து அவங்களை வழி நடத்துவீராக ஆண்டவரே. எல்லா காரியங்களும் கர்த்தர் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்களோடு கூட எங்களை பிடித்து கொள்ளட்டும் ஆண்டவரே. இந்த நாளில உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். இரவு வரும்போது சந்தோஷமாக சமாதானமாக எங்க படுக்கைக்கு செல்ல உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக எந்த ஒரு காரியத்தை நீங்க நினைத்து பயப்படவே வேண்டாம். கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, மற்றவங்களோடு கூட ஷேர் பண்ணுங்க. God bless you all. Thank you so much. Have a blessed day.